Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது பாளையங்கோட்டை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளியில் சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டை முன்னிட்டு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. நெல்லை பாளையங்கோட்டை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மேல்நிலைப் பள்ளியில் நாட்டின் சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டை முன்னிட்டு மினி மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. விழாவிற்கு கல்வி குழுமங்களின் இயக்குனர் ஜெயேந்திரன் வி மணி, முதுநிலை முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஓட்டத்தை கல்வி குழுமங்களின் இயக்குனர் ஜெயேந்திரன் வி மணி, பொறியாளர் சுவாமிநாதன் சந்திரமௌலி மற்றும் சிறப்பு விருந்தினரான ராணியண்ணா மகளிர் கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனர் திருமதி நிஷா ஆகியோர் கொடியசைத்து மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தனர். ஜெயேந்திரா சில்வர் ஜூப்ளி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, பெருமாள்புரம் ஸ்ரீ லலிதா வித்யாசிரமம், வி எம் சத்திரம் ஸ்ரீ ஜெயேந்திரா வித்யா கேந்திரா பள்ளி மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஓட்டத்தின் நிறைவில் பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஜெயேந்திரா கல்வி குழுமங்களின் இயக்குனர் ஜெயேந்திரன் வி மணி, முதுநிலை முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன், மருத்துவர் சுவாலஜா சுவாமிநாதன், பொறியாளர் சுவாமிநாதன் சந்திரமௌலி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.